முத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான ஒரு விவசாயி. முத்துவின் முதல் மனைவியின் பெயர் சாந்தி. முத்துவின் அக்காவின் மகள்தான் சாந்தி. சிறு வயதிலிருந்தே சாந்தி தனது மாமா முத்துவின் மீது அதீத காதல் கொண்டிருந்தாள். சாந்திக்கு பதினெட்டு வயதாக இருக்கும்போது அவளுக்கு முத்துவுடன் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த ஒரு மாதத்தில் சாந்தி கர்ப்பமானாள். அன்று ஊரே மழை வெள்ளத்தில் தத்தளித்து கொண்டிருந்த அந்த சமயம் சாந்திக்கு இடுப்பு வலி வந்துவிட்டது. உடனே முத்துவின் தாய் பர்வதம், ஐயா முத்து, உன் பொண்டாட்டிக்கு இடுப்பு வலி வந்துருச்சுப்பா, ஊர் முழுக்க வெள்ளக்காடா இருக்கு, இந்த மழை வேற ஓஞ்ச பாடில்ல, இவளை எப்படியாச்சும் பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும்ப்பா. ஐயா முத்து, முதல்ல மாட்டு வண்டியை கட்டுப்பா, பொஞ்சாதிக்கு வேண்டிய பொருளெல்லாம் நான் முதல்ல எடுத்து வைக்கிறேன். முத்து தன் மனைவியை அழைத்து கொண்டு ஊருக்கு அருகில் இருந்த ஒரு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தான். அங்கே டாக்டர் அம்மா, என் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்துருச்சுமா, நீங்கள் தான் தெய்வமாக இருந்து என் பொஞ்சாதியையும் என் பிள்ளையையும் நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும், கவலைப்படாதீங்க என்று முத்துவிற்கு ஆறுதல் சொல்லிவிட்டு சாந்தியை பிரசவ அறைக்கு கொண்டு சென்றனர். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு வெளியே வந்த மருத்துவர், உங்க மனசை திடப்படுத்திக்கோங்க. அம்மா என்ன சொல்றீங்க, என் பொண்டாட்டியும் புள்ளையும் நல்லா இருக்காங்கல்ல என்று முத்து பதட்டத்துடன் கேட்க, அதற்கு மருத்துவர், நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், ஆனால் உங்கள் மனைவியை எங்களால் காப்பாற்ற முடியல, உங்கள் குழந்தைய மட்டும்தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சது. நீங்கள் உள்ளே போய் உங்கள் குழந்தைய பார்க்கலாம். தரையை பார்த்து கதறி அழுத முத்து, ஐயோ என்னை விட்டு போயிட்டியா, நீ இல்லாமல் இந்த பொட்டை பிள்ளைய நான் எப்படி வச்சு வளர்க்க போகிறேன், இதுக்காக தான் என் கையை பிடிச்சி அவ்வளவு பேசினியா, நீ போகிறதா ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா நானும் உன் கூடவே சாக துணிஞ்சிருப்பனே, என்னை இப்படி தவிக்க விட்டு போயிட்டியே, இனிமே எனக்கு நீ யார் இருக்கா? அன்றிலிருந்து மூன்று வருடமாக முத்து தனது தாயின் உதவியுடன் தனது மகளை வளர்த்து வந்தான். அன்று ஒரு நாள் முத்து தனது மகள் வாணியை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தான். போகும் வழியில் மகள் வாணி அங்கிருந்த ஒரு அம்மா தனது பிள்ளைக்கு உணவு ஊட்டுவதை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தாள். அதனை பார்த்த முத்து, அம்மாடி வாணி, என்னம்மா என்ன ஆச்சு, என்ன யோசனை என்றதும் என்றதும் வாணி முத்துவை பார்த்து, அப்பா என்னம்மா, அங்கே கொஞ்சம் பாருங்கப்பா, அந்த அம்மா அவங்க பையனுக்கு எவ்வளவு ஆசையாக சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க, ட்ரெஸ் எல்லாம் வாங்கி அவங்களே போட்டு விடுறாங்க, ஆனால் எனக்கு தான் அம்மாவே இல்லையே, எனக்கு அம்மா இருந்திருந்தா இதெல்லாம் எங்கள் அம்மா பண்ணியிருப்பாங்கல்லப்பா. அதனை கேட்டவுடன் முத்துவின் வலது கண்ணில் இருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் வடிந்து தரையில் விழுந்தது. உடனே முத்து, மகள் வாணியை பார்த்து, இங்கு பாருடா தங்கம், உங்க அம்மா சாமி கிட்ட போயிட்டா, அவ இனிமே திரும்ப வரமாட்டா, உனக்கு அப்பா நான் இருக்கேன் என்றதும் அந்த பிஞ்சு நெஞ்சம், எனக்கு மட்டும் ஏன்பா அம்மா இல்லை? எனக்கும் மற்றவங்க மாதிரி அம்மா இருந்திருந்தா நீ நான் அம்மா எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு ஜாலியாக இருந்திருப்போம். நாம் இப்போது கோயிலுக்கு தானே போகிறோம், நான் கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன்ப்பா, அந்த காசு எல்லாம் சாமிக்கிட்ட கொடுத்து நம்ம அம்மாவை நாம் திரும்ப நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம். அதனை கேட்ட முத்து, அது எப்படிம்மா முடியும்? ஏன்பா முடியாது? நம்ம ஒரு கடையில் போய் பொம்மை வாங்குறதா இருந்தால் பொம்மை கடைக்காரர் தானே எல்லா பொம்மையும் வாங்கி வச்சிருக்காரு. நாம் காசு கொடுத்தா அவர் வாங்கி வைத்திருந்த பொம்மையை நமக்கு தருவதில்லையா? அது மாதிரி தான் நம்ம அம்மாவை நம்ம சாமி வாங்கி வச்சிருக்கு. நாம் காசு கொடுத்தா நம்ம அம்மாவை அவர் திருப்பி நம்ம கூடவே அனுப்பிடுவார். நீ சாமிக்கிட்ட கேட்டு நம்ம அம்மாவை நம்ம வீட்டுக்கு விட சொல்லுப்பா. மகள் வாணி பேசியதை கேட்க கேட்க கோயிலுக்கு சென்றவன் அங்கு செல்ல மனமில்லாமல் தனது மகளை திரும்ப அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டான். அதனை பார்த்த முத்துவின் தாயார் பருவதம், என்னப்பா கோயிலுக்கு போறேன்னு அப்பாவும் பொண்ணு கிளம்பி போனீங்க, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டீங்களே என்று கேட்க முத்து நடந்தவற்றை கூறினான். அதனை கேட்டதும் பருவதம், முத்து, சாந்தி இறந்து மூணு வருஷம் ஆச்சு, இன்னமும் அவளை நினச்சிக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்துலப்பா நியாயம்? உனக்கு வேணும்னா ஒரு பொண்டாட்டி தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் உன் பொண்ணுக்கு ஒரு அம்மா வேணும் இல்லையா? நீ உன் மகளுக்காக கட்டாயம் கல்யாணம் பண்ணிக்கணும்பா. அதனை கேட்ட முத்து, அம்மா வர்றவ எனக்கு பொண்டாட்டியாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாளும் என் மகளுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருக்க முடியாது. இங்கே பாருப்பா, எனக்கு வயசு இப்போவே தொண்ணூறு ஆச்சு, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் உயிரோடு இருக்க போகிறேன்? நாளைக்கு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா? அம்மா அப்படி சொல்லாதீங்க. இல்லை, நாளைக்கே எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னையும் இந்த பச்சை குழந்தையையும் யார் பார்த்துப்பா? உனக்குன்னு ஒருத்தி வந்தால் மட்டும்தான் இந்த குழந்தைக்கு ஒரு அடைக்கலம் கிடைக்கும். உனக்காக இல்லாவிட்டாலும் உன் மகளுக்காக நீ கண்டிப்பாக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்ப்பா. அந்நேரம் பார்த்து உள்ளே நுழைந்த வாணி, பாட்டி எனக்கு அம்மா வரப்போகிறாங்களா என்று கேட்க அதற்கு பருவதம் உடனே, உங்கள் அப்பா சரின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், உனக்கு அம்மா நாளைக்கே வந்துடுவா என்றதும் வாணி தன் தந்தை முத்துவை பார்த்து, அப்பா சரின்னு சொல்லுப்பா, எனக்கு அம்மா வேணும்ப்பா, சரின்னு சொல்லுப்பா என்றது. முத்து அதற்கு சரி என்று சம்மதம் தெரிவித்தான். பிறகு பருவதம் தனது உறவினர்கள் மூலமாக முத்துவிற்கு ஒரு பெண்ணை பார்க்க முத்து தன் தாயுடன் பெண் பார்க்க பெண்ணின் வீட்டிற்கு சென்றிருந்தான். போகும் வழியில் பருவதம், முத்து, பொண்ணு ரொம்ப வசதி இல்லைப்பா, வசதி நம்மளை விட ரொம்ப குறைவு தான். ஆனால் பொண்ணு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பான்னு உங்கள் சித்தப்பா சொன்னார். உனக்கு இரண்டாம் தாரம் அப்படிங்கிறதுனால யாரும் உனக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வேற வழியும் இல்லை. அதனால தான் உங்கள் சித்தப்பா சொன்ன மாதிரியே இந்த பொண்ணையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன். ஐயா முத்து, நீயும் பொண்ணை பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருக்கா என்று அம்மா கிட்ட சொல்லுப்பா என்றதும் முத்து அதற்கு பதில் ஒன்றும் கூறாமல் மௌனமாகவே பெண்ணின் வீட்டிற்குள் நுழைந்தார். அங்கே மணப்பெண் குமுதா ஒரு சிகப்பு நிற புடவையும் பச்சை நிற ஜாக்கெட்டும் அணிந்து முத்துவின் முன்பு வந்து நிற்க, முத்து தன் தலையை நிமிர்ந்து குமுதாவை பார்த்தான். முத்துவிற்கு பார்த்த உடனே அவளை பிடித்து போய்விட்டது. குமுதாவின் தந்தை, நான் ரொம்ப வசதி இல்லைங்க, எனக்கு நாலு பொண்ணுங்க, மூணு பேரையும் எப்படியோ கரை சேர்த்துட்டேன், இவ தான் கடைசி, இவளுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன் என்றதும் அதற்கு முத்து, எனக்கு ஒரு நல்ல மனைவி வேணும் தானே ரொம்ப ஆசைப்பட்டேன், உங்கள் பொண்ணு எனக்கு நல்ல மனைவியாக இருப்பான்னு நான் நம்புகிறேன் என்றதும் அதனை கேட்ட குமுதாவின் மனதில் அந்த வார்த்தை ஆழமாக பதிந்தது. அப்படின்னா இவர் என்னை விரும்பி தான் கல்யாணம் செய்து கொள்கிறாரா? நான் கூட இரண்டாம் தாரம்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்க பிள்ளைய பார்த்துக்கிற ஒரு வேலைக்காரின்னு நினச்சேன். பரவாயில்ல, அவர் எப்போ நமக்கு நல்ல மனைவியாக இருக்கணும்னு சொன்னாரோ அப்பவே எனக்கு தெரியும் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே பர்வதம் உடனே, சரிங்க, அப்படின்னா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்கிறோம் என்று அனைவரும் அங்கிருந்து சென்று விட்டனர். எப்பொழுதும் தன்னுடைய மகள் வாணிக்காக பார்த்து பார்த்து அவளுக்கு பிடித்தமான ஒவ்வொன்றையும் வாங்குகின்ற முத்து குமுதாவை பார்த்த அந்த நாளில் இருந்து முத்து தான் வெளியில் செல்லும் ஒவ்வொரு முறையும் பொட்டு, வளையல், புது புடவை என்று அனைத்தையும் வாங்கி முதலிரவில் குமுதாவிடம் இவை அனைத்தையும் காண்பிக்க வேண்டும் என்ற ஆவலில் யாருக்கும் தெரியாமல் தனது அறையில் அதனை ரகசியமாக மறைத்து வைத்திருந்தார். சரியாக இரண்டு மாதங்களுக்கு பிறகு தனது குலதெய்வ கோவிலில் வைத்து முத்து குமுதாவை திருமணம் செய்து கொள்ள தயாராகி கொண்டிருந்தான். இரண்டாம் திருமணம் என்பதால் உறவினர்கள், நண்பர்கள் என்று தனக்கு தெரிந்த ஒரு சிறு வட்டாரத்தை மட்டுமே தனது திருமணத்திற்கு அழைத்திருந்தார். மணப்பெண் குமுதா அழைத்து வரப்பட்டு முத்துவிற்கு அருகில் மணமேடையில் அமர்த்தப்பட்டாள். அப்போது கோயில் பூசாரி, நல்ல நேரம் முடிய போகுது, இந்த தாலியை எல்லார்கிட்டையும் காட்டி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கோ என்று ஒரு தட்டில் மாங்கல்யத்தை வைத்து கொடுத்தார். அப்போது மகள் வாணி அப்பா என்று அவனை பார்த்து ஓடி வந்து தனது தந்தையின் மடியில் உட்கார்ந்து கொண்டது.
அதனை பார்த்ததும் குமுதா வாணியை முறைத்து பார்த்தாள். எதேச்சியாக திரும்பி பார்த்த முத்து குமுதாவின் பார்வையை பார்த்த உடனே அதை புரிந்து கொள்ள அதை புரிந்து கொண்ட குமுதா முத்துவை பார்த்து வெட்கப்பட்டு சிரிப்பது போல் தனது முகபாவத்தை உடனடியாக மாற்றிக்கொண்டாள். ஆனால் அந்த பார்வையானது முத்துவின் மனதில் அந்த நேரம் ஆழமாக பதிந்தது. இருவரின் திருமணமும் நல்லபடியாக நடந்து முடிய அன்று இரவு இருவருக்கும் முதலிரவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குமுதாவின் பார்வையை நினைத்தபடியே முத்து தன் மகள் வாணியை தனது தோளில் சாய்த்தபடி தூங்க வைத்து கொண்டிருந்தார். அப்போது முத்துவிற்கு தனது முதல் மனைவி சாந்தி சொன்ன வார்த்தை ஞாபகத்திற்கு வந்தது. முத்துவின் நினைவுகளில் அன்று ஒரு நாள் சாந்தி பிரசவ வலியில் துடித்து கொண்டிருக்கும் போது தனது மாமன் முத்துவை பார்த்து, மாமா, எனக்கு இது தலை பிரசவம். இதில் நான் உயிரோடு திரும்பி வருவேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. என்ன புள்ள, ஏன் இப்படி அபசகனமாக பேசுகிற? நீ நல்லபடியாக திரும்பி வருவ என்று சொல்லிக்கொண்டே அவளது கையை பிடித்தபடி தனது கண்ணீரை அடக்கி கொண்டிருந்த முத்துவிடம் மீண்டும் சாந்தி, மாமா, ஒருவேளை நான் இந்த பிரசவத்தில் இறந்து போயிட்டா நீங்கள் இன்னொரு கல்யாணம் செய்து கொள்வீர்களா என்றது முத்து, நீயும் நானும் வாழ்ந்த வாழ்க்கை அவ்வளவுதான் நினைக்கிறியா புள்ள? உன் இடத்துல என்னால் இன்னொருத்திய ஒரு காலத்திலும் வச்சு பார்க்க முடியாது என்று அவன் கூறிய வார்த்தைகள் நினைவிற்கு வந்தது. அப்போது பர்வதம், ஐயா, உன் பொஞ்சாதி உன் அறையில் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா. பூசாரி இரவு ஏழு முப்பது மணியிலிருந்து எட்டரை மணிக்குள்ள நல்ல நேரம் என்று சொல்லியிருக்காரு. உனக்கு நான் சொல்கிற விவரமெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். உன் குழந்தைய முதல்ல என்கிட்ட கொடுத்துட்டு போப்பா, அவளை நான் தூங்க வச்சுக்கிறேன். நீ முதல்ல போய் ஆக வேண்டியதை பாரு என்றதும் முத்து தனது மகளை தாயிடம் கொடுத்துவிட்டு தனது அறைக்குள் சென்றார். அங்கே இரண்டாம் மனைவி குமுதா பட்டு புடவையில் அலங்கரிக்கப்பட்டு தலை நிறைய மல்லிகை பூ வைத்து முத்துவிற்காக காத்து கொண்டிருந்தாள். கதவை திறந்ததும் முத்து குமுதாவை பார்த்தவுடன் ஒரு நிமிடம் அவன் மனம் சலனம் அடைந்தது. மூன்று வருட தவம் என்று நிறைவேறப் போகிறது என்ற ஆசையில் கதவை தாளிட்டு பின்பு குமுதாவின் அருகில் சென்று அமர்ந்தார். எனக்கு உன்னை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. உன்னை பார்த்த அன்றைய நாள்ல இருந்து உனக்காக நான் ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்கேன் என்று அவளுக்காக தான் வாங்கி வைத்திருந்த அனைத்து பொருட்களையும் அவளிடம் எடுத்து காட்டத் தொடங்கினான். அதனை பார்த்த குமுதா, என்னங்க உங்களுக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமா? நான் கூட நாம் ஒரு ஏழை வீட்டு பொண்ணு, நீங்களோ வசதியான வீட்டு பையன், என்னை உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்ற பயத்தில் தான் இருந்தேன். ஆனால் இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க என்று சொல்லி கொண்டிருந்த அந்த நேரத்தில் கதவின் வெளிப்புறம் வாணி அப்பா அப்பா என்று கத்தியபடி கதவை தட்டி கொண்டிருந்தாள்.
என் பொண்ணு தான் நினைக்கிறேன், ஒரு நிமிடம் இரு, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிக்கொண்டே கதவை திறக்க அங்கே பருவதம், பாருடா முத்து, நான் எவ்வளவோ சொல்லியும் உன் பொண்ணு கேட்கவே இல்லை. நான் தூங்குனா எங்கள் அப்பா கூட தான் தூங்குவேன்னு இவ இங்கே ஓடி வந்துட்டா. நானும் வயசானவ, என்னால் உன் பொண்ணை துரத்தி பிடிக்க முடியலப்பா. சரி, நான் அவளை திரும்ப அழைச்சிட்டு போகிறேன், நீ கதவை சாத்திக்கோ என்றதும் முத்து, அம்மா பரவாயில்ல, அவளை நானே பார்த்து கொள்கிறேன். இல்லைப்பா, இன்னைக்கு உனக்கு இந்த நேரத்தில் போய் பரவாயில்லம்மா, சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? இவ்வளவு நாளாக என் கூட தூங்கினவ திடீர்னு நீ அவளை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போனா சின்ன குழந்தை, அவளுக்கு என்னம்மா தெரியும்? நானே அவளை தூங்க வச்சுக்கிறேன், நீ முதல்ல போய் படு. பிறகு வாடி தங்கம் என்று தனது மகளை வாரி அணைத்து கொண்டு தனது தோளில் சாய்த்து தூங்க வைக்கத் தொடங்கினான். அதனை பார்த்த குமுதா, உங்கள் பொண்ணு எப்போ தூங்குவா என்று கேட்டதும் முத்துவிற்கு, என்ன உங்கள் பொண்ணுன்னு சொல்கிறா? நம்ம பொண்ணை இவ நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாளா? இல்லை மூத்த தாரத்து புள்ள என்னைக்கும் இரண்டாம் தாரத்துக்கு கேலி கூத்துன்னு சொல்லுவாங்களே, வாணி இவளுக்கு அப்படிதானா என்று நினைத்து கொண்டிருக்க மீண்டும் குமுதா, என்னங்க உங்கள் பொண்ணு எப்போ தூங்குவா? நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், நீங்கள் பதில் சொல்லாமல் எதையோ யோசனை பண்ணபடி இருக்கீங்க. இல்லை, அவ கொஞ்ச நேரத்தில் தூங்கிடுவா, கொஞ்சம் இவளை வாங்கிக்கோ, நான் ஒரு நிமிடம் கீழே வர போயிட்டு வந்துடுறேன் என்று கூற குமுதா உடனே, ஐயையோ உங்கள் பொண்ணை பாருங்க, அவள் சாப்பிட்டு வாய் கூட கழுவலை, வாய் முழுக்க எச்சிலும் பிஸ்கட் கரையுமா இருக்குது, போதாததுக்கு மூக்குல இருந்து தண்ணியாக கொட்டுது. இதையெல்லாம் உங்கள் அம்மா துடைக்கக்கூடாதா? குழந்தைய கொஞ்சமாவது சுத்தமாக வச்சுக்க வேண்டாமா? இப்படி இருந்தால் யாருக்கு அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சம் ஆசை வரும் என்றது முத்து எதுவும் கூறாமல் தனது குழந்தையை மெத்தையில் போட்டுவிட்டு கீழே இறங்கி செல்ல குமுதா மகள் வாணியை பார்த்து, இது குழந்தையா? குட்டி சாத்தான், நேரங்கெட்ட நேரத்தில் தான் உனக்கு தூக்கம் இல்லாமல் போகுமா? இப்போ உனக்கு தூக்கம் வரலைன்னு யார் அழுதா என்று குழந்தையை பார்த்து திட்டிக் கொண்டிருக்க அதனை கேட்ட முத்து, நீ என்ன பேசுற? குழந்தைய பேய் பிசாசு குட்டிச்சாத்தான் என்று நீ எப்படி சொல்லலாம்? நீ எப்படி இனிமே என் குழந்தைய வளர்க்க போற? என் குழந்தைய இப்படி பேச உனக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது என்று கேட்டதும், நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்தது ஒரு மனைவியா என்னுடைய கடமையை உங்களுக்கு செய்வதற்கு தானே தவிர உங்கள் குழந்தைய பார்த்து கொள்வதற்காக இல்லை. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே என்னோட குழந்தைக்கு நீ ஒரு நல்ல அம்மாவா இருப்பேங்கிற நம்பிக்கையில தான். அதனை கேட்டதும் குமுதா உடனே, நீங்கள் என்னை பெண் பார்க்க வரும்போது என்ன சொன்னீங்கன்னு உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கா என்று கேட்க, நான் என்ன சொன்னேன்? உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நானே உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எனக்கு உங்கள் பொண்ணு ஒரு நல்ல மனைவியாக இருப்பாள் என்று நான் நம்புகிறேன் என்று எல்லார் முன்னாடியும் எங்கள் அப்பா கிட்ட சொன்னீங்களே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஒரு மனைவியை தேடி தான் என்ன பெண் பார்க்க வந்தீர்களே தவிர உங்கள் குழந்தைக்கு ஒரு அம்மாவை தேடி வரலை என்றது முத்து. ஆமாம், நான் உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது என் பொண்ணுக்கு நீ ஒரு நல்ல அம்மாவாக இருப்பேன்னு நான் உன்னை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். என்ன இருந்தாலும் நானும் ஒரு ஆம்பளை தானே, பொம்பளை. உன்னை பார்த்த உடனே ஒரு நிமிடம் சபலப்பட்டு விட்டேன் என்றதும் குமுதா, நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கும் முதலிரவு பற்றின கனவும் ஆசையும் இருக்காதா? ஆனால் உங்கள் பொண்ணு அது எல்லாத்தையும் கலைச்சிட்டாங்க. என்னால் எப்படி உங்கள் பொண்ணு மேலே கோபப்படாமல் இருக்க முடியும்? உன்னோட கோபம் நியாயமானது கிடையாது என்று கூற, என் பொண்ணுக்கு மூணு வயசு தான் ஆகுது. அந்த சின்ன குழந்தைக்கு நீ பேசுகிற நியாயம் அநியாயம் எல்லாம் தெரியுமா? ஒரு சின்ன குழந்தைக்கிட்ட உன்னால் ஒரு வார்த்தை அன்பா பாசமாக பேச முடியலனா நாளைக்கு நீ எப்படி ஒரு குழந்தைய பெற்று வளர்க்க போற? என்ன நீங்கள் ஏதேதோ பேசுகிறீங்க, என்ன வேற என்ன பேச சொல்கிற என்றதும் அவள், பிறகு எதுக்காக அறைக்குள்ளே வந்த உடனே என்னோட முகத்தை பார்த்து நீங்கள் வெக்கப்பட்டுக்கிட்டு தரையில் உங்கள் கால் பெருவிரல் கோலம் போட்டீங்களே, அது ஞாபகம் இல்லையா? இல்லை அது எல்லாம் பொய்யா என்று கேட்க முத்து அதற்கு, நான் தான் அப்போவே சொல்லிட்டேனே, என்னோட மனம் உன்னை பார்த்ததும் சபலப்பட்டு போச்சு. ஒரு நிமிடம் என்னோட குழந்தையை நினைத்து பார்த்திருந்தா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துரதிர்ஷ்டம் நடந்திருக்காது. அப்படின்னா நான் என்ன உங்களுக்கு ஒரு துரதிர்ஷ்டசாலி மாதிரி தெரிகிறேனா என்று கேட்க, என்னோட முதல் மனைவி அவ சாகுற தருவாயில என்னோட ரெண்டு கையையும் பிடிச்சி அவ ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் இறந்து போனா. நீங்கள் என்னோட இறப்புக்கு பின்பு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக அந்த பொண்ணு உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாக இருப்பா. ஆனால் என்றைக்கும் என் பிள்ளைக்கு நல்ல தாயாக இருக்க மாட்டா. எனக்கு இப்போ கூட சாந்தி சொன்ன வார்த்தை தான் ஞாபகத்துக்கு வருது. என்னால் நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் இல்லை, ஆனால் என்னோட சபல புத்தியால் தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதுக்காக நான் உன்னை தண்டிக்க போகிறதில்ல. ஆனால் என்னோட பொண்ணுக்கு நீ எப்போது ஒரு நல்ல அம்மாவாக இருக்க மாட்டாய் என்ற உண்மை எனக்கு தெரிந்ததோ அப்போதே நான் முடிவு செஞ்சிட்டேன். நான் உனக்கு நல்ல கணவனாக இருப்பேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குழந்தைனா அது வாணி மட்டும்தான் என்றதும் அதனை கேட்ட குமுதா, என்ன சொல்றீங்க? அப்படின்னா ஏன் நிலைமை? நீ எனக்கு ஒரு நல்ல மனைவியாக இருப்பாய் என்கிற நம்பிக்கையில தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணதா நீ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன. கண்டிப்பா நான் உனக்கு நல்ல கணவராக இருப்பேன், நீ எனக்கு நல்ல மனைவியாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். ஆனால் உன்னோட குழந்தைக்கு நல்ல தகப்பனாக இருப்பேங்கிற உத்தரவாதத்தை நான் உனக்கு கொடுக்கலையே என்றதும் தனக்கு இனிமேல் குழந்தை பிறக்கப் போவதில்லை என்ற உண்மையை தெரிந்த பின் ஆடிப்போன இரண்டாம் மனைவி முத்துவின் காலில் விழுந்து, என்னங்க என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நான் பேசினது எல்லாம் தப்பு தான். ஒரு சின்ன குழந்தைங்கிற நினப்பு கூட இல்லாமல் மனசாட்சியே இல்லாமல் நான் பேசிட்டேன். அதுக்காக நீங்கள் எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கலாமா? நான் செஞ்ச பாவத்துக்கு உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். என்னை தண்டிச்சிடாதீங்க, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. அவள் எவ்வளவோ அழுது புலம்பியும் மனம் இறங்காத முத்து, என் குழந்தைக்கு கிடைக்காத அன்பு எனக்கு தேவையில்லை என்று அவளது கையை உதறிவிட்டு தனது குழந்தையை தோளில் சுமந்தபடி அங்கிருந்து சென்று விட்டான். சத்தம் கேட்டு மேலே வந்த பர்வதம், என்ன கீழே வர இப்படி சத்தம் கேட்குது, நீ ஏமா அலற என்று கேட்க நடந்தவற்றை கூறிய முத்துவிடம் பர்வதம், ஐயா என்ன இருந்தாலும் குமுதா அப்படி நடந்திருக்க கூடாதுதான். அதற்காக ஒரு பொண்ணை திருமணம் செய்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த பின்பு புத்திர பாக்கியம் இல்லாத மலடி என்கிற ஒரு பெயரை அந்த பொண்ணுக்கு கிடைக்க நீ காரணமாக இருக்க போறியா? வேண்டாம்ப்பா, சரியோ தப்போ நீ அவளை கல்யாணம் பண்ணிட்ட, அவ கூட நீ குடும்பம் நடத்துவது தான் முறை என்று சொல்லிவிட்டு அந்த இடத்திலேயே நெஞ்சை பிடித்தபடி பர்வதம் தன் உயிரை விட இரண்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முத்து தன் தாயின் கடைசி ஆசை என்பதற்காக மட்டும் குமுதாவிடம் நல்ல கணவனாக நடந்து கொண்டார். திருமணம் என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் முக்கியமான ஒன்று. ஏனென்றால் திருமணம் என்ற ஒரு பந்தம் மூலமாக தான் உறவுகள் பெரிதாக்கப்படுகின்றன, சந்ததிகள் உருவாக்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இரண்டாம் திருமணம் என்பது முக்கியமானது என்பதை விட ஒருவரின் தேவையை பொறுத்தது என்று நாம் கூறலாம். ஏனெனில் ஆணோ பெண்ணோ தனது இறுதி கால வாழ்க்கையை தனிமையில் கழித்து விடுவோமோ என்ற பயத்தில் பெரும்பாலான மக்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்வது உண்டு. அதனை யாராலும் தவறு என்று கூறிவிட முடியாது. ஒரு சில இடங்களில் வளர்ந்த குழந்தைகள் தனது தாய் அல்லது தனது தந்தை சிறு வயதில் இருந்து சிங்கிள் பேரண்ட் என்ற ஒற்றை பெற்றோராக வளர்த்ததை எண்ணி தனக்காக தன் தாயோ அல்லது தந்தையோ செய்த தியாகத்தை மனதில் கொண்டு தான் வளர்ந்த பிறகு தனது பெற்றோர்கள் தனது முதுமை கால வாழ்க்கையை தனிமையில் கழித்துவிடக்கூடாது என்ற உயரிய எண்ணத்தில் தனது பெற்றோருக்கு இரண்டாம் திருமணம் என்ற ஒன்றை பிள்ளைகளே முன்னின்று இன்றைய காலகட்டங்களில் தனது பெற்றோருக்கு திருமணம் செய்து வைப்பது உண்டு. அதுபோல இந்த இரண்டாம் திருமணத்தில் இது போன்ற நிறைகள் இருக்கின்ற அதே நேரத்தில் ஒரு சில குறைகளும் இருப்பதை நம்மால் மறுக்க முடியாது. சில இடங்களில் தனது கணவரோ அல்லது தனது மனைவியோ திருமணமான ஒரு சில வருடங்களில் ஏதோ துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த நிலையிலும் அல்லது ஒருவருக்கொருவர் பிரிந்து வாழ்கின்ற சூழலில் இரண்டாம் திருமணம் என்ற ஒன்றை யோசிக்கும் பொழுது வருகின்ற தனது துணை தன்னுடைய குழந்தையை எவ்வாறு நடத்துவார்கள் என்ற ஒன்றை நாம் யோசிக்க மறந்துவிடக்கூடாது. ஏனெனில் பெரும்பாலான குழந்தைகள் பயத்தில் தனது புது தாய் அல்லது தந்தை தன்னிடம் காட்டுகின்ற வெறுப்பை யாரிடமும் தைரியமாக சொல்லுவது கிடையாது. ஒரு சில நேரங்களில் சிறு பிள்ளைகள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு தனது பெற்றோரிடம் இது பற்றி தெரிவிக்க போகும்போது கூட ஒரு சில பெற்றோர்கள் அதனை கண்டும் காணாமலும் சென்று விடுவது உண்டு. அது மட்டுமல்ல, குறிப்பாக ஒரு சில வீடுகளில் ஆண் தனது மனைவியை இழந்த சூழ்நிலையில் வீட்டில் உள்ள பெரியவர்கள் உனக்கு ஒரு மனைவி வேண்டாம் என்று நீ கூறலாம், ஆனால் உனது குழந்தைக்கு ஒரு தாய் வேண்டும் என்று சொல்லி சொல்லி மறுமணத்தில் விருப்பம் இல்லாத ஒரு ஆணை கூட வற்புறுத்தி இரண்டாம் திருமணம் செய்து வைத்து கொள்ள வைப்பதும் உண்டு. பின்பு அந்த குழந்தையை கண்டும் காணாமலும் செல்வதும் உண்டு. இதனால் பாதிக்கப்பட போவது உங்களது குழந்தை மட்டுமே. அதனால் உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டால் உங்கள் குழந்தையிடம் அதிகமான நேரங்களை செலவிடுங்கள். உங்கள் குழந்தைகளை அருகில் அமர்த்தி அவர்களுக்கு பிடித்தது பிடிக்காதது என்று அனைத்தையும் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு குழந்தையின் வாழ்க்கை என்பது ஒரு கட்டிடம் கட்டுவது போல. ஒரு கட்டிடத்திற்கு அடித்தளம் என்ற ஒன்று எவ்வளவு முக்கியமோ அதுபோலதான் ஒரு குழந்தையின் வளர்ச்சி என்பது சிறு வயதிலிருந்தே கட்டாயம் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆதலால் உங்களது இரண்டாம் திருமணத்தை பற்றி உங்களது குழந்தையிடம் பேசுங்கள். உங்கள் குழந்தையின் விருப்பம் என்ன? உங்களின் இரண்டாம் திருமணம் பற்றிய கேள்விக்கு உங்களது குழந்தையின் மனநிலை எப்படி இருக்கிறது, அதை பற்றி அந்த குழந்தையின் கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு இந்த இரண்டாம் திருமணம் என்ற புதிய உறவு உங்கள் வாழ்க்கையில் வேண்டுமா அல்லது வேண்டாமா என்ற ஒரு முடிவுக்கு வாருங்கள்.
இரண்டாம் திருமணத்தின் போது குழந்தைகள் அனுபவிக்கின்ற கொடுமைகளை பற்றி கணவனின் இரண்டாம் தாரம் என்ற எனது சிறுகதையில் குறிப்பிட்டிருப்பேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் மற்றும் எண்ட் ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
கதை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.